JANUARY 23ஆம் தேதி உடைய முக்கிய நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த தினம். இந்த சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த தினத்தை வந்து தேசிய வலிமை தினமாக JANUARY 23ஆம் தேதி வந்து கொண்டாடப்படும். தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாக தமிழ் அறிவிக்கப்பட்ட நாள் இந்த JANUARY 23 1957 வந்து அறிவிச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி தமிழ் 27 டிசம்பர் 1956 அலுவலக மொழி சட்டம் வந்து தமிழக அரசால் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் 1957 JANUARY 23 தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாக தமிழ் வந்து அறிவிக்கப்படும். அறிவிக்கப்பட்டு செய்தித்தாளில் வெளியிட்டு அது நடைமுறைப்படுத்தப்படும். இது காலத்தில் தலைவராக யார் இருந்தார்னா காமராஜர் வந்து இருந்தார். காமராஜர் ஆட்சி வந்து நடைபெற்றது. அடுத்து பாருங்கள், அண்ணா முதல்வராக இருந்தபோது 23 JANUARY 1967 சட்டமன்றத்தில் இருமொழி கொள்கை தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டது. இந்த இருமொழி தீர்மான கொள்கை வந்து நிறைவேற்றப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஏற்றுக்கிற முடியாது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக ஏற்கப்பட்டது. காரணம் என்னென்னா, இந்த இருமொழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் வந்து பார்த்திங்கன்னா 8வது அட்டவணையில் இடம்பெற கிடையாது. 8வது அட்டவணையில் இடம்பெறும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்த இருமொழி கொள்கை வந்து முழுவதும் நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்படும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் 23 JANUARY 1897 Cuttack மேற்கு வங்காளத்தில் வந்து பிறந்திருப்பார். இந்த கட்டாக் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒடிசாவின் பகுதி. 18 ஆகஸ்ட் 1945 தைவான் விமான விபத்தில் வந்து இறந்திருப்பார். இவர் இறப்பு வந்து ஒரு சர்ச்சைக்குரிய நிகழ்வாக இருக்கும். என்ன காரணம்னா, இந்த 18 ஆகஸ்ட் 17 ஆகஸ்ட் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தைவானில் வந்து விமான விபத்தே நடந்திருக்காது என்று வந்து தைவான் அரசு வந்து அறிவிச்சிருக்கான். அப்படின்றப்ப நேதாஜி வந்து எப்படி இறந்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து பாருங்கள், 1919 லண்டன் ICS இந்திய சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்காக லண்டன் போயிடுவார் 1919. இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐசிஎஸ்சி தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா படித்து வெற்றியும் பெற்றுருவார். ஆனால் பதவி வந்து ஏற்க மாட்டார். 1921 வந்து பார்த்திங்கன்னா பம்பாய் வருவார். அப்போ தான் வந்தவுடனே காந்தியை வந்து சந்திப்பார். காந்தியுடைய கொள்கையும் இவருடைய கொள்கையும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இருந்தாலும் பார்த்திங்கன்னா 1921 வங்காள காங்கிரஸ் கமிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து சேர்ந்துருவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய சொந்த பத்திரிகை சுவராஜ் பத்திரிகையை வந்து பார்த்திங்கன்னா எடிட்டராக வேலை பார்ப்பார். பார்வேர்டு பத்திரிகையிலையும் ஆசிரியராக இருப்பார். இந்த பார்வேர்டு பத்திரிகையோடைய ஓனர் யாருன்னா சிஆர் தாஸ். இந்த சிஆர் தாஸோடைய தூண்டுதலின் பேர் தான் பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கமிட்டியில் வந்து இவர் சேர்ந்திருப்பார்.
அப்புறம் 1923 பல்வேறு போராட்டங்கள் மேற்கொண்டு இவர் கைது செய்யப்பட்டிருப்பார். 1927 INCயுடைய செயலாளராக வந்து நியமிக்கப்பட்டிருவார். 1928 இந்திய சுதந்திர லீக் அப்படின்ற அமைப்பை வந்து உருவாக்குவார். இந்த அமைப்பு ஏன் உருவாக்குவார்னா, இந்திய தேசிய காங்கிரஸோட பார்த்திங்கன்னா பல்வேறு அமைப்பு வந்து உருவாக்கப்படும். சுதேசிய இயக்கம், சுவராஜ் கட்சி ஆகியவெல்லாம் உருவாக்கப்படும். அதோடைய ஒரு பகுதியாக தான் இந்த இந்திய சுதந்திர லீக் அப்படின்ற அமைப்பு வந்து உருவாக்கப்படும். இந்த அமைப்பு நேரும் போஸும் சேர்ந்து வந்து உருவாக்கியிருப்பார். இதன் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா சீனிவாச ஐயங்கார் அப்படின்றவர் வந்து இருந்திருப்பார். 1920 சட்ட மறுப்பு இயக்கம் நடைபெறும். அதில் வந்து இவர் கைது செய்யப்படுவார். அதே ஆண்டு 1930 கொல்கத்தாவுடைய மேயராக இவர் தேர்வு செய்யப்படுவார். 1930 ஐரோப்பா பயணம் மேற்கொண்டு முசோலினியை வந்து சந்திச்சிருப்பார். 1938 தேசிய திட்டக்குழுவில் வந்து இவர் தேர்வு செய்யப்பட்டிருப்பார். இதோடைய தலைவர் யாருன்னா நேரு. 1938 கரிபுரா வில்லேஜில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் இவர் வந்து தலைவராக வந்து தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க. 1939 திரிபுரா வில்லேஜில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலையும் இவர் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இந்த திரிபுரா மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காந்தியோடைய வேட்பாளர் பட்டாபி சீதாராமையா வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை வந்து அடைஞ்சிருப்பார். காந்திக்கும் நேதாஜிக்கும் இடையே வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு காரணமாக 29 ஏப்ரல் 1937 விலகிடுவார் காங்கிரஸ்லேருந்து. 22 ஜூன் 1931 பார்வேர்டு கட்சியை வந்து உருவாக்குவார். அப்போ அதோட பார்த்திங்கன்னா பார்வேர்டு பிளாக் செய்தித்தாளையும் பார்த்திங்கன்னா வெளிவரும். 6 செப்டம்பர் 1939 சென்னை மதுரைக்கு வந்திருப்பார். இந்த மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா முத்துராமலிங்க தேவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாநாடு ஏற்பாடு செஞ்சுருப்பார். அடுத்து வந்து இன்னொரு மிக முக்கியமான போராட்டம் கொல்கத்தா போராட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நடக்கும். உண்ணாவிரத போராட்டம் ஆகியவெல்லாம் பார்த்திங்கன்னா நேதாஜி தலைமையில் வந்து நடக்கும். இந்த போராட்டத்துக்கு காரணம் என்னென்னா, இரண்டாம் உலகப் போரில் வந்து இந்தியர்களை ஈடுபடுத்தியதுக்காக லின்லித்கோ பிறகு வந்து எதிர்த்து வந்து இந்த போராட்டம் நடக்கும். இவர் வந்து கைது செய்து சிறையில் அடைக்கப்படுவாங்க. பின்னர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு சிறையில் வந்து வைக்கப்படுவாங்க. 17 ஜனவரி 1941 வீட்டு சிறையிலிருந்து தப்பிச்சு ஆப்கானிஸ்தான் ரஷ்யா வழியாக ஜெர்மனிக்கு வந்து சென்றிருப்பார். ஜெர்மனியில் போய் ஹிட்லரை வந்து சந்திப்பார். 1942 ஆசாத் ஹிண்டு ரேடியோ அமைப்பை வந்து உருவாக்குவார். 7 ஜனவரி 1942 முதல் ஒளிபரப்பு வந்து நடக்கும். இதோடைய தலைமையிடம் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனில் தான் இருக்கும். பின்னர் சிங்கப்பூர் ரங்கூனுக்கு வந்து இடமாற்றப்படும். ரங்கூனில் வந்து இரண்டாம் பகதூர் ஷா வந்து பேசியிருப்பார். இந்த ரேடியோ வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷாவுடைய குரல் வந்து ரெக்கார்டாக வந்து செய்யப்பட்டு முதல் ஒளிபரப்பு ஆரம்பிக்கப்படும்.
டெல்லிக்கு நோக்கி செல்லும்போது பார்த்திங்கன்னா 6 ஜூலை 1942 தேச தந்தையே என்று பார்த்திங்கன்னா என்று காந்தியை நோக்கி வந்து உரையாற்றியிருப்பார். ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய சுதந்திர லீக் ராஜ் பிகாரி போஸ் வந்து உருவாக்கியிருப்பார். இந்திய தேசிய இராணுவம் மோகன் சிங் மற்றும் புஜிவாரா அப்படின்ற ஜப்பான் மேஜர் ரெண்டு பேர் சேர்ந்து வந்து உருவாக்கியிருப்பாங்க. இந்த ரெண்டு அமைப்பையும் சேர்த்து இதோடைய தலைவராக வந்து பார்த்திங்கன்னா நேதாஜியை வந்து நியமிக்கப்படுவாங்க. 4 ஜூலை 1943 இதை தலைவராக பொறுப்பேற்பார். கிட்டத்தட்ட 50,000 படை வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர் தலைவராக சேர்ந்தவொன்னா சேர்ந்துருவாங்க. பெண்கள் படை அப்படின்ற படையும் உருவாக்குவார். ஜான்சி ராணி படை அப்படின்ற படை வந்து அதுக்கு பேர் வைப்பார். டெல்லி சலோ அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து உருவாக்குவார். 21 அக்டோபர் 1943 சிங்கப்பூரில் பார்வர்டு ஆசாத் இந்து அரசை வந்து உருவாக்குவார். இது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கும். 30 டிசம்பர் 1943 அந்தமான் நிக்கோபாரில் மூவர்ண கொடியை வந்து ஏற்றிருப்பார். 18 டிசம்பர் 1944 இந்திய படைகள் வந்து பார்த்திங்கன்னா இக்பால் கோகிமா அப்படின்ற பகுதியில் வந்து தோல்வி அடைஞ்சிரும். அப்புறம் ஜப்பானிய படைகள்லாம் பார்த்திங்கன்னா கைது செய்யப்பட்டுரும். இவர் வந்து பார்த்திங்கன்னா தைவான் வந்து தப்பிச்சு சென்றுவார். அப்படி செல்லும்போது விமான விபத்து ஏற்பட்டு 18 ஆகஸ்ட் 1945 வந்து பார்த்திங்கன்னா இறந்துருவார். JANUARY 23 தேசிய வலிமை தினமாக கொண்டாடப்படும். பரகிரமா திபாஸ் அப்படின்னும் இது இன்னொரு பெயர் உண்டு. சுபாஷ் சந்திர போஸுடைய பெயரில் வந்து பார்த்திங்கன்னா விருது வந்து நிறுவப்பட்டிருக்கும். இந்த விருதை வந்து நிறுவனர் யாருன்னா பேரிடர் மேலாண்மை துறை வந்து நிறுவப்பட்டிருக்கும். சுபாஷ் சந்திர போஸ் ஆப் பிரபந்தன் புரஸ்கார் விருது அந்த விருதுடைய பெயர். இந்த விருது வந்து பார்த்திங்கன்னா பேரிடர் மேலாண்மை துறையில் வந்து சிறப்பாக ஆற்றிய தனிநபரோ அல்லது நிறுவனத்திற்கு வந்து இந்த விருது வந்து வழங்கப்படும். இந்த விருதில் வந்து பார்த்திங்கன்னா 51 லட்சம் நிறுவனத்துக்கும் 5 லட்சம் தனிநபருக்கும் வழங்கப்படும்.